meezantv தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவைய நீதிமன்ற வளாகத்துக்குள்ள படுகொலை செய்த சம்பவத்துக்கு பூரண அனுசரணை ஒத்தாசை உதவி வழங்கிய குற்றச்சாட்டுல பல மாதங்களாக தேடப்பட்டு வந்தவங்க தான் இஷாரா செவ்வந்தி. தற்போது நேபாள் நாட்டுல வச்சு இஷாரா செவ்வந்தியை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க போலீசார் என்ற செய்தி இப்போது கிடைக்கப்பெற்றிருக்குது. இஷாரா செவ்வந்தியோடு கெஹல்பத்ர பத்மையுடைய சகாக்கள் என்ற 5 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்குது. கணேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்வதற்கு தேவையான அனைத்து விடயங்களையும் உதவி ஒத்தாசைகளையும் வழங்கி வந்த குற்றச்சாட்டுல பல மாதங்கள் தேடப்பட்டவர் கச்சிதமாக இந்தியாவினூடாக இந்தியாவிலிருந்து நேபாள் சென்றிருந்ததான தகவல்களை வந்து kehelbaddara Padme சொல்லியதுக்கு இணங்கதான் இந்த கைது இடம்பெற்றிருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஷாரா செவ்வந்தியுடைய தாய் சிறைச்சாலையில இருந்து அவருடைய இறுதிக்கிரிகைகள் நடக்கின்ற சந்தர்ப்பத்துல வருவதற்கான ஏற்பாடுகள் அவர் செஞ்சிருந்தா, ஆனா நீ போனால் நாம் அனைவரும் மாட்டிக்கொள்வோம் என்று சொல்லித்தான் அவ நான் தடுத்திருந்தேன் ஒரு விஷயத்த சொல்லி இருந்தா. குறித்த சம்பவத்துல கிட்டத்தட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல இஷாரா செவ்வந்தியுடைய தாய், சகோதரர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தாரு. ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இஷாரா செவ்வந்தி தலைமறைவானது வந்து பல்வேறு விமர்சனங்களை அரசியல் மட்டத்துல, சமூக மட்டத்துல, நீதித்துறையில பல்வேறு விமர்சனங்களை அது உண்டு பண்ணி இருந்தது. இப்போது ஆரோக்கியமாக கச்சிதமாக kehelbaddara Padme வழங்கிய அந்த வாக்குமூலத்தினூடாக கச்சிதமாக போலீசார் இப்போது கைது செஞ்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நாட்டுக்கு கொண்டு வந்து பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள், செய்திகளை அவர் நிச்சயமாக சொல்லுவா. எனவே இஷாரா செவ்வந்தினுடைய கைது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. எனவே சர்வதேச உறவுகள் இவங்களுக்கு இல்லை, நாட்டை சிந்திக்க மாட்டாங்க பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் இந்தோனேசியால kehelbaddara பத்மையுடைய குழுவை கைது செய்தது. அதே போல நேபாளில் இப்போது இவர்களை கைது செஞ்ச சம்பவம். நேபாளுக்கு ஏன் இவ போனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேபாளில் வந்து கொமாண்டோ சலிந்தோடைய தாயும் சகோதரியும் இருப்பதான செய்தியும் பதிவாகி இருக்குது. பத்திரமாக நாட்டில இருந்து ஏதோ ஒரு வகையில கடல் மார்க்கமாக தப்பி சென்று இந்தியா சென்று இந்தியாவில வச்சுதான் வந்து பெற்றோரென தாயென சகோதரர்கள்னு சொல்லி ஒரு போலியான ஆவணங்களை தயார்படுத்தி தான் இவங்களுக்கான பாஸ்போர்ட் கடவுச்சீட்டுகள் எல்லாம் பெறப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. எனவே பொறுத்திரு பார்க்கலாம் இதுக்கு பின்புலமாக இருந்தது யாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வெளியே வரும். அந்த ஆரோக்கியமான செய்தியோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ச அவங்களோட பேர்ல இருந்த கதிர்காமத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு வீடு நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்றும் கோட்டாபய ராஜபக்சவோட நினைவாக கொடுக்கப்பட்ட விஷயம் கிடையாது. சட்டமா அதிபர் திணைக்களம் சொல்லிருக்கு வந்து இந்த காணி அரச காணி, அதனால அந்த கட்டிடம் அரசுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அதை உடனடியாக நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு ஒப்படைச்சிடணும் அப்படின்னு ஒரு சட்ட ரீதியான ஒரு அறிவுறுத்தலுக்கு ஏற்பதான் இந்த வீடு கொடுக்கப்பட்டிருக்குது. இதென்ன கோட்டாபய ராஜபக்ஷ எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? 2010ஆம் ஆண்டுக்கு முன்னால அரச காணியை சூட்சுமமாக கையகப்படுத்தி அதுல 12 அறைகள் அடங்கிய மிகப்பெரிய ஒரு பங்களா கட்டப்பட்டிருக்குது. இந்த விசாரணையில தெரியாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லாட்சி காலத்துல தான் இதை விசாரணைக்கு உட்படுத்துறாங்க சிஐடியினர். அவங்க கண்டறிஞ்ச விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா பயணிக்கல. காரணம் என்னன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க ஜனாதிபதி ஆனோடனே அந்த ஒரு விஷயமும் வளம மாதிரி தேங்கி நிற்க ஆரம்பிச்சாச்சு. அது மூடப்பட்ட கதையா மாறிச்சு. இப்போது இந்த அரசு வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணைகளை ஆரம்பிச்சாங்க. இந்த விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரச காணியை கையகப்படுத்தினாங்க. இதுல வந்து இப்படியான ஒரு வீட்டை வந்து ராணுவ அரசு சொத்துக்களை பயன்படுத்தி ராணுவ வீரர்களை பயன்படுத்தி கட்டியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, கோட்டாபய ராஜபக்ச அவங்களோட பேர்ல தான் வந்து கரண்ட் பில்லும் இருப்பதாக சொல்லப்படுது. இதுக்கு மேல யோசித்த ராஜபக்ஷ, அதே போல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்புல இருந்து இப்போது உள்ள இருக்கிறார் இல்லையா, கோடிக்கணக்கில் சொத்து திரட்டி வச்சிருந்தாரு வருவாய்க்கு மேல அப்படின்னு ஒரு கேஸ் உள்ள போயிருக்கிற இல்ல, பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த வன்னி ஆராய்ச்சி இவர்களையும் பல முறை விசாரிச்சதுல தான் இந்த ஒரு விஷயம் அம்பலமான செய்தியும் பதிவாகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால கதிர்காமத்து பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளராக இருந்தவர், தலைவராக இருந்தவர் வந்து போலியான ஆவணங்களை பயன்படுத்தி தான் இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்கிற குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாரு. இப்படி பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுல தெரிய வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தம் இல்லாம ஆர்ப்பரிப்பு இல்லாம அரச காணியை கையகப்படுத்தி அதுக்கு மேல இப்படியான ஒரு கட்டிடத்தை கட்டினாங்க. கட்டிடம் கட்டியது நாங்க, காணி எங்களுடையது அப்படின்ற ஒரு போர்வையில தான் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அரசுடைய நிலைமை, இப்ப அதிகாரிகளோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இது அரச காணி, அதுக்கு மேல யார் கட்டினா என்ன, அது அரசுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சட்டமா அதிபர் சொல்லியிருக்காரு. அதை வாங்கி எடுத்துருங்க, யாராவது வரட்டுமே அதை பார்த்துக்கொள்ளுவோம் அப்படின்ற மாதிரி இப்போது நிலைமை மாறி இருக்குது என்பது ஆரோக்கியமான விடயம். இந்த வீடு குறித்து இன்னொரு நபரையும் விசாரணை செஞ்சாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை என்று சொல்லப்படுகின்றவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறார்னா, சிஐடியில் அவரை வாக்குமூலத்துக்கு அழைச்சிருந்தாங்க. அவர் சொல்லியிருந்தாரு, இதை கட்டினவர் இப்போது நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரால் பேச முடியாது. இதை கட்டுவதற்கு அந்த தேவாலயத்தினுடைய பிரதானமான தேரர் தான் பணம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, இது ஏன் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ஷ இப்படி தேவாலயங்களுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது அவர் வந்து விடுதிகளிலேயோ அல்லது தனியார் வீடுகளில் தங்குறது இல்லை. எனவே அங்கிருக்கின்ற கோயிலுக்கு சொந்தமான தேவாலயங்களுக்கு சொந்தமான அறைகளில் தான் தங்குவார். அவருக்காக அந்த வீடு கட்டப்பட்டதான ஒரு கதையையும் அவர் அளந்து விட்டிருக்கிறாரு. ஆனா விசாரணையில வேறு விதமான விஷயங்கள் தான் தெரிய வந்திருக்குது. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து இப்போது விசாரணை முன்னெடுக்கப்பட்டு முடியல, விசாரணையில் சென்று கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு இதை கையகப்படுத்திங்க அப்படின்னு சொல்லி சட்டம் அதிபர் திணைக்களம் இப்போது சொல்லியிருக்குது. இவங்களுடைய கைவித்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காணி இருக்கும், கட்டிடம் இருக்கும், இறுதியில சொல்லுவாங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், மல்வான மிகப்பெரிய பேலஸ் வீடு கட்டினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. யாருடையதுன்னு கேட்டு வழக்கு தொடுத்த நேரம் பசில் ராஜபக்ச சட்டத்தை என்ன சொன்னா, இதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு அரசு அதையும் விவசாய அமைச்சுக்களை கொண்டு வந்தாச்சு. ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்கிஸ்ஸ நீதிமன்றத்துக்கு உள்ளே ஒரு சட்டத்தரணியை தாக்கிய குற்றச்சாட்டுல விளக்குமறியலில் வைக்கப்பட்டவர் நேற்றைய தினம் வந்து 2 லட்சம் 2 சரீர பிணையில இவரை விடுதலை செய்த சம்பவத்துக்கு பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை வீரனாக மாலை அணிவித்து பட்டாசு கொளுத்தி மிக பயங்கரமான ஆர்ப்பரிப்போட தோல்ல சுமந்து கொண்டாடிய சம்பவம் பதிவாகி இருந்தது. இதே நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக காயில் நகர்த்திய இலங்கையினுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் தலைமறைவாகி இப்போது போலீசார் தேடுகின்ற இவருக்கு எதிரான பல்வேறு பி ரிப்போர்ட்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சு இவரை தேடுகின்ற பணிகள் மாறி நடந்த ஒரு சம்பவம் பதிவானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அநீதிக்கு கிடைத்த சாட்டையடி என்று சொல்வதை விட செருப்படி என்றுதான் meezantv நினைக்குது. காரணம் என்னன்னா, நடக்காத ஒரு விஷயத்தை பூதாகரப்படுத்தினது இந்த ஒரு சட்டத்தரணி, சிரேஷ்ட சட்டத்தரணி சொல்லப்படுகின்ற பன்னி நாயக்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த சம்பவம் குறித்து ஒரு கதை வந்தாச்சு, ஒரு போலீசார் ஒரு சட்டத்தரணி அடிச்சிட்டார் அப்படின்ற விஷயம் இவரை காது கட்டுது. இவர் வந்து உடனடியாக களத்துக்கு வந்து மிக மோசமான வார்த்தைகளை திட்டி உடனடியாக இந்த காட்டுல இருந்து வந்தவனை வீட்டுக்கு அனுப்பணும், இவனுக்கு தராதரம் தெரியாது, இப்படியான ஒரு போலீஸ் அதிகாரி இருக்க முடியுமா, இதுக்கு எதிராக உடனடியாக இவர் ஃபோன் பண்ணி போலீஸ் மாதிபருக்கு ஃபோன் பண்ணி டிஐஜிமாருக்கு ஃபோன் பண்ணி ஆள் பறிச்சு பயங்கரமான ஊத்த பேச்சுக்களை, மிக கேவலமான ஊத்த பேச்சுக்களால பேசி ஒரு குடிகாரனை விட மோசமாக நடந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இதை அடுத்து தான் குறித்த அதிகாரி, போலீஸ் அதிகாரி கைது செய்யப்படுறாரு. விசாரணை தெரிஞ்ச வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த போலீஸ் அதிகாரி சட்டத்தரணியை தாக்கல் என்ற ஒரு விஷயமும், இரண்டாவது எந்த விசாரணையும் இல்லாமலே இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டாரு. பி அறிக்கை சமர்ப்பிக்கப்படல. இவருக்காக எந்த ஒரு சட்டத்தரணியும் முன்வராததன் காரணமாக இவர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டார் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்குது. இவருக்காக கிட்டத்தட்ட யாருமே முதல் நாள் வாதிடுவதற்கு வரல. ஆனா பிணை கிடைக்கிற நாள்ல வந்து 100க்கும் அதிகமான சட்டத்தரணிகள் வந்திருந்து மட்டுமல்ல, போலீஸ் துறையில் இருக்கின்ற மிகப்பெரிய பொசிஷன் இருக்கிற நிறைய சீனியர் டிஐஜி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சங்கம் மித்தத்தை பார்க்க முடிந்தது. சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து வக்கீல்மார் சட்டத்தரணிகள் வந்ததும் பதிவாகி இருந்தது. வெளியே பல்வேறு சொசைட்டிகள் வந்து ஆர்ப்பாட்டங்கள்லையும் கலந்து கொண்டாங்க. இது அநீதியான ஒரு கைது, இவர் உடனடியாக விடுதலை செய்யணும் பல்வேறு விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருந்தது. அந்த சட்டத்தரணி சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஒரு வீடியோ கிளிப் காட்டிருக்காங்க, அதுவும் ஏஐல செஞ்சதாக சொல்லப்படுது. ஒரு நீதிபதியை சொல்லியிருக்கிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆனா கேவலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிசிடிவி எதுவும் வேலை செய்யல. அது வேலை செஞ்சிருந்தா நிச்சயமாக இது அம்பலத்துக்கு வந்திருக்கும். ஏன்னா ஒரு அரசு நிறுவனத்துல நீதிமன்றத்துக்குள்ள ஒரு சிசிடிவி அப்படின்னு ஒரு சேவை அதுல இல்லை, அப்படியான விஷயங்கள் அங்கே இல்லைன்னா அது மிக ரொம்ப கவலைக்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து பல்வேறு நபர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாக்குமூலங்களை தெரியாத விஷயம் தான் இவர் அடிக்கல அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கிடங்க தான் குறித்த தினத்தன்று இந்த நீதிபதி என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா, இதை வந்து இணக்க சபையில போட்டு முடிச்சீங்க, இதுல எதுவுமே இல்லைன்ற மாதிரி அவர் ஒரு தீர்ப்பை சொல்லி அனுப்பி வச்சதாக சொல்லப்படுது. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றத்துல ஒரு பி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, குறித்த சட்டத்தரணிக்கு எதிராக முதலாவது அரசு அதிகாரிகளுடைய கடமை செய்ய விடாமல் தடுத்தாரு, தடையாக இருந்தார் ஒரு விஷயமும், நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஊத்த பேச்சு பேசினார் அப்படின்ற ஒரு விஷயமும், அதிகாரிகளை மிரட்டினார் என்ற 3 குற்றச்சாட்டுகளை வச்சு பி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இப்போது போலீசார் இப்ப இவரை விசாரிக்க போனதுல போன் சுவிட்ச் ஆஃப், ஆள் தலைமறைவாக வனவாசத்துல ஈடுபட்டாச்சு. உடனடியாக போலீசார் சொன்னாங்க, இவர் நாட்டை விட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது, உடனடியாக இவரை கைது செய்வதற்கான அல்லது வெளிநாட்டு பயணத்துக்கான தடை உத்தரவை பிறப்பிக்கும்படி பல்வேறு விஷயங்களை வந்து கேட்டுக்கொண்டாங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல இவரை கைதுன்னு ஒரு விஷயம் நிச்சயமாக இடம்பெறும். காரணம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால ஹோன் பண்றது கூட தடை அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இவர் வந்து ஊத்த பேச்சால பேசினது, மிக மோசமான வார்த்தைகளை திட்டினது என்பது அனுமதிக்க முடியாத ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக ஆரோக்கியமான விஷயம் வந்து கல்கிச போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பு அதிகாரிக்கு டான்சர் அடிச்சு வேறொரு பிரிவுக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்க போய் அங்கே இருங்க, அடுத்த பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி. காரணம் என்னடா, விசாரணை இல்லாம எப்படி இந்த அதிகாரியை நீங்க கைது செஞ்சீங்க, நீங்க பி அறிக்கை சமர்ப்பிக்கிறதுனாலதான் விளக்குமறியல் வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்த சூழலும் ஆச்சு, நீங்க கடமையை சரியா செய்யல, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு. அனுப்பியதுக்கு பின்னால போலீஸ் ஆணைக்குழு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் மா அதிபருக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க, இது சம்பந்தமான ஒரு அறிக்கை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி. இது எதை சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, முகம் பார்த்து ஆள் பார்த்து அதிகாரம் படைச்சவன் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இது இருக்கும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. காரணம் என்ன, ஒரு பிசியாக வந்தவர், இவர் அதிகாரம் படைச்சவர் இல்லை. எனவே அதிகார வர்க்கம் ஃபோன் பண்றாங்க, மிரட்டுறாங்க, ஹான்றாங்க, ஹூன்றாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் அவர் செஞ்சதுக்காக இந்த ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, இவரை உடனடியாக நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் பண்ண இல்லை பதவியிலிருந்து விலக்கலைன்னா நான் கோர்ட் பக்கமும் வரமாட்டேன், எந்த கேஸுக்கு நான் இறங்க மாட்டேன், எந்த சட்டத்தை நான் வெளிநடப்பு செய்வேன். இப்போ என்ன பயந்து ஓடி ஒழிச்சு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வீட்லையும் இல்லாம காட்டுல இருக்கின்ற ஒரு சூழல் உருவாகிச்சு. ஏதோ உங்களோட வாய்ச்சொல்லு பழிச்சாச்சு போல இருக்குது. எனவே அநீதி என்பதற்கு எதிராக மக்கள் இப்போது கிளர்ந்தெழுந்திருப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். இந்த போலீஸ் அதிகாரி பற்றி சொல்லப்படுற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 5-6 வருடங்கள் நீதிமன்றத்துக்குள்ள சேவையாற்றுறாரு. இவரை பத்தி எந்த ஒரு முறைப்பாடும் இல்லைன்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்படியாக இருந்தால் ஒரு சட்டத்தரணி எப்படி அவர் கை நீட்டி அடிச்சிருப்பாரு? ஒருத்தர் பார்க்கலாம், எதிர்வரும் தினங்களில் இந்த வழக்குகள் எப்படி நடந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லி. ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு நாடு உருவாகட்டும், ஒரு சூழல் உருவாகட்டும், சமூகம் உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோட மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.